ಯವರ ಕರೆ ತಂತೆ ಇವರ ಕರೆ ಯವರ ಕರೆ ಯವರ ಕರೆ ಇದೇ ಯಾರು ಬಿಡಿದೆ ಯವರ ಬಿಡಿದೆ ಯವರ ನನ್ನ ಬಿಡಿದೆ ಏ ಯವರ ಬಿಡಿದೆ ಸೂಸಂಗರ ಬಿಡಿದೆ ಯಾನ್ ದೂರದ அயும் மா போ నువ్వు నీ కొనుగోలు దాబాచడం ఒకసారి ఏమైనా 4 கொன்ற கணமா மாத்தனவல செஞ்சி கோட்டா 4 கொன்ற கணமா ரவு செஞ்சி கோட்டா அடி வேடு கொன்றமா வெனி செஞ்சி கோட்டா வேடி கொன்ற கணமா இந்த செஞ்சி கோட்டா 10 கொன்ற கணமா 10 கொன்ற கணமா மாத்த செஞ்சி கோட்டா महामंत्री மாத்த செஞ்சி கோட்டா देवा ஆ பத்த செஞ்சி கொண்டற가 அப்பா ஆ ராம செஞ்சி கோட்டா வேளையார வந்துட்டா ஆ ராம செஞ்சி இன்னே சோடல வேளையார மூறுவோ வாங்குறது महामंत्री சித்தவினா ஹவுரா ஏய் மூக்குக்கு காது ఈ సూర్యసింగు నాసి ఎత్తి కొమ్మలో ఈ సూర్యసింగు పేరు చెప్పగా చుక్కల సూర్యరాజు పేరు చెప్పిన అటు సూర్యసింగు పేరు చెప్పగా మీ తన్ని ியா சரிவடிதா எப்படினா மகாமந்திரி

மகாமத்ரி ஐம் கேடே பிரபு மனராம்தான் சுகசந்தோஷம் கூடதா மன குரோ மனプロஜெக்ட் எல்லாம் ஆச்சுங்க வந்துருச்சு அவுங்கரே அது ஆமா